இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் option A Gregor Johann Mendel. Second question, Mendel ஆய்வுக்கு பயன்படுத்திய செடி. மெண்டல் ஆய்வுக்கு பயன்படுத்திய செடி option B Pisum sativum. Third question, இருபண்பு கலப்பு புறத்தோற்ற விகிதம். இருபண்பு கலப்பு புறத்தோற்ற விகிதம் ஆப்ஷன் சி 9:3:3:1. ஃபோர்த் கொஷின், மெண்டலின் இருபண்பு கலப்பை விளக்குவது. மெண்டலின் இருபண்பு கலப்பை விளக்குவது ஆப்ஷன் சி சார்பின்றி ஒதுங்குதலின் விதி. ஃபிஃப்த் கொஷின், வெள்ளரி செடியில் மறைத்தலை கண்டவர். வெள்ளரி செடியில் மறைத்தலை கண்டவர் option C Sinnett. Sixth question, குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர். குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர் option D Waldeyer. Seventh question, குரோமோசோமின் இறுதி பகுதி அல்லது நுனிப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குரோமோசோமின் இறுதி பகுதி அல்லது நுனிப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A telomere. Eighth question, பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய மரபு பொருள்களை தன்னகத்தை கொண்ட பகுதி. பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய மரபு பொருள்களை தன்னகத்தை கொண்ட பகுதி option A chromosome. Ninth question, acrocentric வடிவம். அக்ரோசென்ட்ரிக் வடிவம் ஆப்ஷன் சி கோல் வடிவம். 10th question, உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்களை பெற்றவை. உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்களை பெற்றவை ஆப்ஷன் ஏ ஆட்டோசோம்கள். 11th question, மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் ஜோடி. மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் ஜோடி ஆப்ஷன் பி 23 ஜோடி. 12th question, ஒரு சிற்றினத்தின் கேரியோடைப் வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு சிற்றினத்தின் கேரியோடைப் வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A ideogram. 13, குரோமோசோம்களின் அடிப்படை அலகு டிஎன்ஏ என்பதை கண்டறிந்தவர். குரோமோசோம்களின் அடிப்படை அலகு டிஎன்ஏ என்பதை கண்டறிந்தவர் ஆப்ஷன் ஏ ஜேம்ஸ் வாட்சன், 2 பிரான்சிஸ் கிரிக், 3 மௌரிஸ் வில்கின்ஸ், 4 ரோசலின் பிராங்க்லின். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 சரி.
14. ரோசலிண்ட் பிராங்க்லின் மற்றும் மௌரிஸ் வில்கின்ஸ் ஆகியோரின் DNA எக்ஸ்கதிர் விளிம்பு விலகல் ஆய்வின் அடிப்படையில் டிஎன்ஏவின் முப்பரிமாண மாதிரியை வெளியிட்டவர்கள். ரோசலிண்ட் பிராங்க்லின் மற்றும் மௌரிஸ் வில்கின்ஸ் ஆகியோரின் DNA எக்ஸ்கதிர் விளிம்பு விலகல் ஆய்வின் அடிப்படையில் டிஎன்ஏவின் முப்பரிமாண மாதிரியை வெளியிட்டவர்கள். ஆப்ஷன் ஏ வாட்சன் மற்றும் கிரிக். 15. நியூக்ளியோசைடு என்பது ஆப்ஷன் ஏ நைட்ரஜன் காரம் ப்ளஸ் சர்க்கரை. 16. டிஎன்ஏ அமைப்பில் இரட்டை சுருள் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றும் டேஸ் அளவுடையது. டிஎன்ஏ அமைப்பில் இரட்டை சுருள் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றும் டேஸ் அளவை உடையது. ஆப்ஷன் பி 3.4 நானோமீட்டர். 17. டிஎன்ஏவை குறிப்பிட்ட பகுதியில் வெட்ட மூலக்கூறு கத்திரிக்கோலாக செயல்படுவது. டிஎன்ஏவை குறிப்பிட்ட பகுதியில் வெட்ட மூலக்கூறு கத்திரிக்கோலாக செயல்படுவது ஆப்ஷன் ஏ ரெஸ்ட்ரிக்ஷன் என்டோநியூக்ளியஸ். 18. மனித இனத்தின் ஆண்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றனர். மனித இனத்தில் ஆண்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. 1 ஹெட்ரோகேமெட்டிக், 2 ஹோமோகேமெட்டிக். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரி. 19. சடுதி மாற்றம், அதாவது திடீர் மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர். சடுதி மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் option B Hugo de Vries. 20. Chromosome எண்ணிக்கையில் ஏற்படும் மாறுதலை குறிப்பது மற்றும் புறத்தோற்றத்தில் மாறுபாடு ஏற்படுத்துவது. குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாறுதலை குறிப்பது மற்றும் புறத்தோற்றத்தில் மாறுபாடு ஏற்படுத்துவது ஆப்ஷன் பி பிளாய்டி. 21. கர்ப்பகால ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது. கர்ப்பகால ஹார்மோன் என அழைக்கப்படுவது option A progesterone. 22. Down syndrome முதன் முதலாக எந்த மருத்துவரால் கண்டுபிடிக்கப்பட்டது? டவுன் சிண்ட்ரோம் முதன் முதலாக எந்த மருத்துவரால் கண்டுபிடிக்கப்பட்டது? Option A Langston Down. 23. மச்சம் உருவாதல் என்பது. மச்சம் உருவாதல் என்பது ஆப்ஷன் ஏ உடல் திடீர் மாற்றம். 24. மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை. மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை ஆப்ஷன் ஏ புன்னட் கட்டம். 25. மரபியலின் குரோமோசோம்களின் பங்கு பற்றி கண்டுபிடித்தவர். மரபியலின் குரோமோசோம்களின் பங்கு பற்றி கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் ஏ TH Morgan.
நெக்ஸ்ட் 26, DNA nitrogen காரம் இணைவுறுவது பற்றி தெரிந்து கொள்வத. டிஎன்ஏ நைட்ரஜன் காரம் இணைவுறுவது பற்றி தெரிந்து கொள்ளும் விதி ஆப்ஷன் சி சார்காப் விதி. 27, ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் ஏற்படும் நோய். ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் ஏற்படும் நோய் ஆப்ஷன் ஏ கதிர் அரிவாள் இரத்த சோகை நோய். 28, மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன. மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன. ஆப்ஷன் ஏ ஒரு ஜோடி ஜீன்கள். 29, என் நிகழ்ச்சியின் காரணமாக 9:3:3:1 உருவாகிறது. என் நிகழ்ச்சியின் காரணமாக 9:1 3:3:1 உருவாகிறது. ஆப்ஷன் சி சார்பின்றி ஒதுங்குதல். 30, செல் பகுப்படையும் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி. செல் பகுப்படையும் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி ஆப்ஷன் சி சென்ட்ரோமியர். 31, சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படுவது டேஸ் வகை குரோமோசோம். சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படுவது டேஸ் வகை குரோமோசோம். Option B metacentric. 32, டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளது. டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளது ஆப்ஷன் டி சர்க்கரை பாஸ்பேட். 33, ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது. ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது option D DNA ligase. 34, மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை. மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ 22 ஜோடி ஆட்டோசோம்கள் மற்றும் ஒரு ஜோடி அல்லோசோம்கள். 35, பன்மய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. பன்மய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. Option B aneuploid. 36, அல்லீல்கள் வெளிப்படுத்தும் பண்பிற்கு டேஸ் என்று பெயர். அல்லீல்கள் வெளிப்படுத்தும் பண்பிற்கு டேஸ் என்று பெயர். ஆப்ஷன் சி அலிலோமாபுகள். 37, பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய மரபு பொருள்களை தன்னகத்தே கொண்ட பகுதி. பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய மரபு பொருள்களை தன்னகத்தே கொண்ட பகுதி ஆப்ஷன் ஏ குரோமோசோம். 38, டிஎன்ஏ என்பது 1 டிஆக்சி ரிபோ நியூக்ளியஸ், 2 ரிபோ நியூக்ளியஸ். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரி.
39 பொறுத்துக. டீலோசென்ட்ரிக், சப்மெட்டாசென்ட்ரிக், மெட்டாசென்ட்ரிக். We வடிவம், ஜே அல்லது எல் வடிவம், கோல் வடிவம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 3 2 1. 40 பிறந்த குழந்தை XX குரோமோசோமை பெற்றிருந்தால் அவை. பிறந்த குழந்தை XX குரோமோசோமை பெற்றிருந்தால் அவை ஆப்ஷன் பி பெண். 41 ஒரு உயிரினத்தில் செல் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அளவு மற்றும் வடிவம் டேஸ் எனப்படுகிறது. ஒரு உயிரினத்தில் செல் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அளவு மற்றும் வடிவம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஆப்ஷன் பி கேரியோடைப். 42 DNA அமைப்பில் இரட்டை சுருள் ஒரு முழு சுற்றின் அமைந்துள்ள கார இணைகள். DNA அமைப்பில் இரட்டை சுருள் ஒரு முழு சுற்றின் அமைந்துள்ள கார இணைகள் ஆப்ஷன் டி 10. 43 டிஎன்ஏவின் வெட்டப்பட்ட துண்டுகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுவது. டிஎன்ஏவின் வெட்டப்பட்ட துண்டுகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுவது ஆப்ஷன் சி DNA ligase. 44 குழந்தையின் பாலினத்தை, அதாவது ஆண் பெண் என நிர்ணயிக்கக்கூடியது. குழந்தையின் பாலினத்தை நிர்ணயிக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ தந்தை. 45 செயற்கை முறையில் தூண்டப்படும் மாற்றம். செயற்கை முறையில் தூண்டப்படும் மாற்றம் ஆப்ஷன் சி தூண்டப்பட்ட திடீர் மாற்றம். 46 மெண்டல் பயன்படுத்திய பட்டாணி தாவரத்தின் ஓங்கு பண்பினை சரியாக பொருத்துக. ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பண்பு ஓங்கு பண்பு. கணினியின் நிறம், மலரின் அமைவிடம், தண்டின் உயரம். நெட்டை, பச்சை, கோணமலர். சரியான விடை ஆப்ஷன் பி 2 3 1. 47 உயரமான பட்டாணி தாவரத்தை குட்டையான பட்டாணி தாவரத்துடன் கலப்பு செய்வது. உயரமான பட்டாணி தாவரத்தை குட்டையான பட்டாணி தாவரத்துடன் கலப்பு செய்வது ஆப்ஷன் ஏ ஒரு பண்பு கலப்பு. 48 கொல்லி திடீர் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு. 1 அமரோடிக் இடியசி, 2 அனிரீடியா, 3 சிக்கில் செல் அனீமியா. சரியான விடை ஆப்ஷன் பி 1 3 சரி. 49 முதல் தலைமுறை தாவரத்தை F1 plant ஒடுக்கு பெற்றோர் தாவரத்துடன் கலப்பு செய்வது. முதல் தலைமுறை தாவரத்தை F1 plant ஒடுக்கு பெற்றோர் தாவரத்துடன் கலப்பு செய்வது ஆப்ஷன் டி சோதனை கலப்பு. 50 குரோமோசோமின் இரண்டு கரங்களும் இணையும் புள்ளி. 1 முதன்மை சுருக்கம், 2 சென்ட்ரியோமியர். சரியான விடை ஆப்ஷன் பி 1 2 சரி.